வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்?
எந்த ஒரு மனஸ்தாபம் எந்த ஒரு இதுவும் உங்கள் ஆளாக ஆக்காதீங்க. புதுசாக வராங்களா அவங்கள அரவணைச்சு வாங்க வேலை செய்ய சொல்லி சேர்ந்து வேலை செய்யுங்க. ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலுமே உங்களுக்குள்ள பேசி சரி பண்ணீங்க.
இது போல எத்தனை கொடி நீங்க தடுத்தாலும் சரி, எத்தனை கொடி நீங்க இது பண்ணாலும் சரி, திருவள்ளூர் தொகுதியில, பூந்தமல்லி தொகுதியில, எல்லா கிராமத்திலும், எல்லா வார்டுல, எல்லா எல்லா கிராமத்திலும், எல்லா பஞ்சாயத்துல, எல்லா இதுலயும் நாங்கள் கொடி ஏற்றியே தீருவோம். இது யாரும் தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி முதலமைச்சர் ஆகுறது யாருமே தடுக்க முடியாது. இது வந்து நிச்சயம். இதுக்காக நாங்கள் கண்டிப்பா கஷ்டப்படுவோம். உயிரை கொடுத்து எங்க தளபதியை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக்குவோம்.
நமக்கே ஜெயம் நாளையே.
tamilagavettrikazhagam எதிர்காலம் அமைக்கும் கழகம். tamilagavettrikazhagam தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உனதே, நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே.